பள்ளி மாணவிகளின் நலன் கருதி ஓட்டு மேற்கூரை வகுப்பறையை அகற்றிவிட்டு புதிய RCC மோல்டிங்குடன் கூடிய புதிய வகுப்பறைகளை கட்டித்தர மாவட்ட நிர்வாகத்திடம் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்புச் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வேண்டுகோள். krishnagiriயில் பழமை வாய்ந்த RC பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் krishnagiri மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பெண்கள் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர். மிகவும் பழமை வாய்ந்த இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பிற்கான வகுப்பறை ஓட்டுடன் கூடிய மேற்கூரையில் நடந்து வருகிறது. இதனால் பள்ளி மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். கோடை வெயிலின் தாக்கம் இன்னும் குறையாத நிலையில் ஓட்டு கூரையின் கீழ் மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதனால் மாணவிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் அரசு உதவி பெறும் இந்த பள்ளியில் மாணவிகளின் நலன் கருதி மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி புதிய RCC மோல்டிங்குடன் கூடிய வகுப்பறையை கட்டித்தர பள்ளி கல்வித்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அரசு உதவி பெறும் இந்த பள்ளி மாணவிகளின் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வேண்டுகோள் விடுத்தார்.
குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, மேளம் தட்டு, சிங்க குட்டியே தாளம் தட்டு, குட்டி குள்ள நரியே ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
krishnagiri புனித அன்னாள் நிதி உதவி தொடக்கப்பள்ளி கடந்த 50 ஆண்டு காலமாக பழைய ஓட்டு கட்டிடம் இயங்குது. இந்த ஓட்டு கட்டிடம் இயங்குவதால் மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிலையில இந்த 2 வகுப்பறைகள் இருக்கு. இதுல 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் அங்க அமர்ந்து படிக்கிறாங்க. இது விபத்து ஏற்பட்டாலோ ஏதாவது பட்டாக்கோ மாணவிகள் பாதிப்படைவாங்க. எனவே இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள், krishnagiri வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் இந்த ஓட்டு வகுப்பறையை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் அமைத்து தர நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.